அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. 2 கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பவர்களுக்கு மத்திய அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சமீபத்தில் 19 கிலோ LPG சிலிண்டரின் விலை குறைப்புடன் 14.2 கிலோ LPG சிலிண்டருக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த 300 ரூபாய் மானியத்தை மேலும் 9 மாதங்களுக்கு மத்திய அரசு தொடரும் என்று தெரிய வந்துள்ளது. 5 கிலோ சிலிண்டரின் விலையிலும் சாதகமான முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் 2025 மார்ச் 31 வரை சிலிண்டருக்கு 300 ரூபாய் மானியம் வழங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. அதன் பிறகு மானியத்தை தொடர்வதா இல்லையா என்பது குறித்து அடுத்த ஆண்டு முடிவு எடுக்கப்படும். 2024-25 நிதியாண்டில் LPG சிலிண்டருக்கு 300 ரூபாய் மானியம் வழங்க மத்திய அரசு 12,000 கோடி செலவிட வேண்டும். இந்த மானியம் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும். பொதுவாக இந்த மானியம் ஒரு குடும்பத்திற்கு ஆண்டுக்கு 12 சிலிண்டர்களுக்கும் பொருந்தும். 2016ஆம் ஆண்டு மே மாதத்தில் மத்திய அரசு பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனாவை தொடங்கியது. முன்பு இருந்த விறகு அடுப்புகளுக்கு பதிலாக எரிவாயு அடுப்புகள் வந்துள்ளன. இந்த திட்டத்தின் மூலம் ஏழை மக்களுக்கு விலையில்லா சிலிண்டர் மற்றும் கேஸ் அடுப்பும் வழங்கப்படுகிறது. இந்த LPG மானியத்தை பெற விரும்பினால் ஆதார் அட்டை மூலம் பெறலாம். இதற்கு முதலில் அதிகாரப்பூர்வமான போர்ட்டலான www.mglpg.in என்ற இணையதளத்திற்கு சென்று ஃபார்ம் ஆப்ஷனை கிளிக் செய்யவும். பிறகு PAHAL joining form என்பதை கிளிக் செய்யவும். இப்போது ஒரு விண்ணப்ப படிவம் திரையில் தோன்றும். அதனை பதிவிறக்கம் செய்து டவுன்லோட் செய்து பிரிண்ட் எடுக்கவும். தேவையான விவரங்களையும் நிரப்பவும். பின்னர் உங்களுடைய LPG விநியோகஸ்தர் மற்றும் வங்கியில் இந்த படிவத்தை சமர்ப்பிக்கவும். இந்த படிவம் பகுதி 1, பகுதி B மற்றும் பகுதி C ஆகியவற்றை கொண்டுள்ளது. அனைத்து விவரங்களும் மிகவும் துல்லியமாக நிரப்பப்பட வேண்டும். மேலும் படிவத்தில் கோரப்பட்ட ஆவணங்களின் ஜெராக்ஸ் நகல்களும் இணைக்கப்பட வேண்டும். ஆதார் அட்டை எண் பகுதி பியில் கொடுக்கப்பட வேண்டும். மேலும் சில படிவங்களில் உங்கள் LPG இணைப்பு விவரங்களையும் கொடுக்க வேண்டும். பகுதி சியில் உங்களுடைய வங்கி கணக்கு விவரங்களை கொடுக்க வேண்டும். LPG விநியோகஸ்தரிடம் படிவத்தை சமர்ப்பித்த பிறகு அத்தகைய சமர்ப்பிப்புக்கான சான்றாக வழங்கப்பட்ட ஒப்புகை சீட்டையும் நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு சில நாட்களில் இந்த மானியம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது.